மீன ராசி முழு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குருவர் ராசி அதிபதியாக கொண்டவங்க தாங்க இந்த மீன ராசி அன்பர்கள். மீன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இலகுன மனசுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. நீர் ராசியாக அமைஞ்சிருக்கிறதால அமைதியான குணம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். ஏராளமான கற்பனை வளங்களுக்கு சொந்தக்காரங்க இந்த ராசிக்காரங்க. தன்னோட வாழ்க்கையில தந்தை மாதிரி செயல்படுங்கிற ஒரு எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க. தந்தையை விட சிறப்பாக செயல்படுங்கிற ஒரு எண்ணம் இந்த ராசிக்காரங்கிட்ட உண்டுன்னு சொல்லலாம். தந்தையோட சொல்படி இவங்க ஒரு விஷயம் செஞ்சாலுமே வாழ்க்கையில பெரும்பாலுமே இவங்க வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, தந்தையோட சொல்படி இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் வாழ்க்கையில செய்யவே மாட்டாங்கங்கிறது தான். ஆனா தந்தை மேல அன்பு, பாசம், நேசம், அரவணைப்பு, உதவி இது எல்லாமே உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். மீன ராசி அன்பர்களுடைய ஒரு சிறப்பான குணம் என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் கஷ்டம்னே சொல்ல மாட்டாங்க. தன்னுடைய முயற்சிக்கு தகுந்த மாதிரி வித்தியாசமா நல்ல புத்தி கூர்மையோட யோசிச்சு அதுல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு கொண்டவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். அன்பு பொறுமையும் கலந்திருக்கும். வாழ்க்கையில வெற்றிங்கிறது அதிகமாக வேணும்னு யோசிக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். இயற்கையை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பழமை விரும்பிகளும் கூட. தெய்வ ஆற்றல், தெய்வ பலம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க வாழ்க்கையில ரகசியங்கிறதெல்லாம் கிடைக்காது. மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை பட்டுன்னு சொல்லிடுவாங்க. உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்றும் பேச தெரியாதுன்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்ப நிலையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், நல்ல மனப்பக்குவம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே யார் நண்பராக மாற்றிக்கிறாங்களோ அவங்க ரொம்ப பாக்கியசாலின்னு சொல்லலாம். ஏன்னா நண்பர்கள் விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே எதையுமே இவங்க பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போகக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அவங்களுடைய சுக துக்கங்களையும் தன்னுடைய சுக துக்கமாக பார்க்கக்கூடிய குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இப்படிப்பட்ட மீன ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் 7 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் பொறுத்த வரைக்குமே வருடத்திற்கு ஒரு முறையாவது திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்யறது நல்லது. திங்கள் வியாழக்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே பெருமாள் வழிபாடு செய்யறதும் சத்யநாராயண பூஜை செஞ்சுட்டு வரதும் தொழிலில் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரும். நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகணும்னு சொன்னீங்கன்னா மேலுமே குரு பகவான் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதுவுமே வியாழக்கிழமை நாட்களில், வியாழக்கிழமையில பொறுத்த வரைக்குமே எல்லா நாளுமே வியாழக்கிழமை நாட்கள் விசேஷமான நாட்கள் தான். அந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் வழிபாடு செய்யறதும் மற்ற தெய்வங்கள் வழிபாடு செய்யறது நல்லது. செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் வைக்கக்கூடாது, புதிய வேலைகளை துவங்கக்கூடாது. இந்த விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாலே நிச்சயம் மீன ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த வார காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் பிரச்சனை எதிர்கொள்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. நிதி விஷயத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். வேலையிலையும் சவால், வியாபாரத்துலையும் சவால். கொஞ்சம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் போர்க்களம் மாதிரி தான் இருக்குன்னு சொல்லலாம். வருமானம் பொறுத்த வரைக்குமே என்னதான் ஈட்டினாலுமே கடன் அடைக்கவே பத்தாத சூழ்நிலை தான் இருப்பீங்க. குறிப்பாக அந்த நேரத்தில் வீட்டில் வாழ்க்கை துணை ரீதியாக ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்படலாம். வார்த்தையில ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் நீங்கள் இருக்கணும்னு சொல்லலாம். ஜாக்கிரதையாக பேசணும். மன அழுத்தம் மாதிரியான விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால மனசுக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யுங்க.
பிடிச்ச பாட்டை கேளுங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. தினமுமே ஆலய வழிபாடு செஞ்சுட்டு வருது ஒரு நல்ல மாற்றத்தை இந்த நேரத்தில் ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாம். ஏழரை சனியோட முதல் பகுதியில் ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கிறதால வருமானம் திருப்திகரமாக இருந்தாலுமே செலவு கொஞ்சம் வந்து தான் போகும். அதனால முடிஞ்ச வரைக்குமே மனசுல இருக்கக்கூடிய தேவையில்லாத ஆசைகளை கட்டுப்படுத்துறது நல்லது. கொஞ்சம் கோபம் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக தான் வரும். கோபத்தையும் கட்டுப்படுத்தணும். அதிக அலைச்சல், சின்ன சின்ன உடல் உபாதை இந்த நேரம் ஏற்படலாம். நெருங்கின உறவினர் வகையில ஒற்றுமை இந்த நேரம் பாதிக்கப்படுங்கிறதால உறவினர் வகையில கவனமாக இருக்கணும். வேலையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு சக்திக்கு மீறினதாக இருந்தாலுமே விமர்சனத்துக்கு ஆளாக இருக்கணும்னா இந்த நேரம் கொஞ்சம் உழைப்பு அதிகமாக தான் கொடுக்கணும்னு சொல்லலாம். என்னதான் பாடுபட்டாலுமே நல்ல பேர் வாங்குறது இந்த நேரத்தில் கொஞ்சம் குறைவுன்னு சொல்லலாம். ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் மனம் தளராமல் செயல்படுங்க. கண்டிப்பாக நிம்மதிக்கு வழிபிறக்குன்னு சொல்லலாம். குடும்ப பிரச்சனைங்கிறது இந்த நேரத்தில் பெரிய அளவில் இல்லை. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமா இருங்க. வேலையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் எதுலையுமே கவனம் எடுத்துக்கணும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி நீங்கள் செய்கிறப்ப இந்த இடைத்தரகர்களை நம்பக்கூடாது. எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. நிதி நிறுவனங்களில் ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் தகுந்த வியாபார ரீதியாக இந்த நேரம் பொருட்கள் கொள்முதல் செய்யறது நல்லது. சந்தை நிலவரங்களை அடிக்கடி தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி முன்பணம் இல்லாமல் மற்றவங்களுக்கு சரக்குகளை அனுப்புறப்ப கவனமாக இருக்கணும். பொருட்கள் விஷயத்திலுமே உரியவங்க கிட்ட போய் சேருதான்னு கொஞ்சம் பார்த்துக்குங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு வாய்ப்பு சிறப்பாக இருக்குது, வருமானமும் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் திட்டமிட்டு செலவு செய்யணும். சுப நிகழ்ச்சிகளால் இந்த நேரம் பண வருமானம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சாலுமே சுப நிகழ்ச்சிகளால் செலவாகக்கூடிய வாய்ப்பு தான். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏழரை சனி காலத்தில் நீங்கள் இருக்கிறதால பேச்சில் செயலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொது கூட்டங்களை பேசுகிறப்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாதீங்க. கொஞ்சம் நீங்கள் இந்த நேரத்தில் வார்த்தைகளை பார்த்து பேசணும். கட்சியில் பொறுத்த வரைக்குமே ஆதரவு கொஞ்சம் குறைவு தான். தொண்டர்களுடைய மறைமுக பேச்சு மனசுல ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தும். பொறுமையும் சாதனையுமே செயல்பட்டீங்கன்னா எதையும் உங்களால் சாதிக்க முடியும்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பாடங்களை முழுசாக கவனம் செலுத்த முடியாம தான் தடுமாறுவீங்க. பலவித எண்ணம் உங்கள் மனசுல இருந்து நீக்கினாலே உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் உண்டாகும். மாணவர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர் வகையாக இருக்கட்டும், இந்த நேரத்தில் கொஞ்சம் பழகுற பழக்கத்தில் கவனமாக இருக்கணும். உங்கள் மனசுக்கு சரியில்லைன்னு பட்டா அவங்கள விட்டு விலகிறது நல்லது. தவறான வழியில் கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் இருக்கிறதால முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்தில் கவனமாக இருக்க பாருங்க. உங்கள் நல்ல பேருக்கு களங்கம் ஏற்படுத்திடுவாங்க. அதே மாதிரி மாணவர்களோட சரி இந்த நேரத்தில் வெளியில் போகிறதையும் தவிர்க்கிறது நல்லது. ரொம்ப முக்கியமாக யார்கிட்டையும் நெருங்கி பழகாமல் இருக்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலங்கிறது நீங்கள் நல்ல மாற்றம் காத்திருந்தாலுமே கால்நடை பராமரிப்பு மூலமாக செலவு உண்டாகலாம். ஆரோக்கிய குறைபாடு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால வைத்திய செலவு இந்த நேரம் ஏற்படக்கூடிய நேரம் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கால்நடை சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கவனமாக இருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஏழரை சனியோட ஆரம்பப்படியில் இருக்கிறதால ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி இந்த குளியலறை மாதிரியான விஷயங்கள் நீங்கள் நடக்கிறப்ப கொஞ்சம் கவனமாக பார்த்து நடங்க.
இருசக்கர வாகனம் ஓட்டும் போதும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி உங்கள் உடைமைகளை பத்திரமா வச்சிருக்க பாருங்க. சுக்கிரன் இந்த நேரம் உங்களுக்கு ஒருத்தர் மட்டும்தான் சாதகமாக இருக்கிறதால, ஏழரை சனி காலமாக இருக்கிறதால இந்த நேரத்தில் எதுலையுமே கவனமாக இருக்க பாருங்க. நிதானம் ரொம்ப முக்கியம். பேச்சுவார்த்தையிலும் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரத்தில் பெரிய அளவில் பாதிப்பு தராதனாலுமே தொடர்ந்து சனிக்கிழமை நாட்களில் சனி பகவான் வழிபாடு செய்கிறது நல்லது. முடிஞ்சால் ஒரு முறை திருநள்ளாறு போய் வழிபாடு செய்ய பாருங்க. சனிக்கிழமை நாட்களில் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு அனுகூலமான பலனை ஏற்படுத்தும். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, பூரட்டாதி 4ஆம் பாத உடையவங்களுக்கு எந்த வேலையிலுமே நிதானமாக செயல்படுறது நல்லது. ஏன்னா இந்த காலம் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டிய காலம் தான். உங்கள் ராசிநாதனோட நிலைமை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை குடும்பத்திலையும் சரி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். குழப்பம் நீடிக்கும். எதுலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எடுத்தும் கவுத்தும் செய்யக்கூடாது. பேச்சுவார்த்தையிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப பிரச்சனையை நீங்கள் பெருசாக இருந்துட்டாலே இந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. கொஞ்சம் வாழ்க்கை துணைக்கிட்ட விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஒரு சிலருக்கு சொந்தமாக இடம் வீடு அமைக்கக்கூடிய வாய்ப்பு, திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் அமைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையோடு ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலகக்கூடிய நேரம் இந்த நேரம் தான். செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. உடல் நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. வீண் செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வரவை விட செலவுல தான் இந்த நேரம் நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் முழு ஈடுபாட்டோட நீங்கள் செஞ்சீங்கன்னாவே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். உழைப்போட நிலைமை அதிகமாக இருந்தால் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரம் உங்களுக்கு ஏற்படாது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலம் நீங்கள் நிதானமாக செயல்பட்டாகணும். உங்கள் நட்சத்திரநாதன் சனி பகவான் விரைய ஸ்தானத்தில் இருக்கிறது, சூரியனும் அங்கே இருக்கிறது. இது வரைக்குமே நீங்கள் அடைஞ்சு வந்த முன்னேற்றத்தில் ஒரு சின்ன சின்ன தடங்களை ஏற்படுத்துவார். மனம் தளராதீங்க. அற்புதமான மாற்றம் தொடர்ந்து உங்களுக்கு காத்திருக்குது. செலவு மட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். உடல் நிலையில ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாகி சங்கடம் ஏற்படுத்தலாம். வேலையிலுமே கொஞ்சம் கூட பழகக்கூடியவங்களோட கொஞ்சம் இந்த நேரம் கவனமா இருங்க. சின்ன சின்ன சங்கடம் உண்டாகலாம். பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். வியாபார ரீதியாக லாபம் இந்த நேரத்தில் உண்டுன்னு சொல்லலாம். ஆனால் ஏதாவது ஒரு குழப்பங்கிறது மனசுல இருந்துகிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே யோகா, தியானம், ஆலய தரிசனம் இது எல்லாமே செய்யறது நல்லது. ஜென்ம ராசிக்குள்ள உச்சமாக சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு இந்த நேரத்தில் சிறப்பாக அமைந்திருக்கிறார். எந்த சங்கடம் இருந்தாலுமே அவர் பாதுகாக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனை போராட்டங்களிலிருந்து ஒவ்வொன்றா விடுபட போறீங்க. சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்குமே திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு தகுதியான வரன் அமையும். நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த வேண்டுதல்கள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ கோவில் வழிபாடு இந்த நேரத்தில் செய்யறது நல்லது. குலதெய்வ பிரார்த்தனை இருந்தாலுமே தொடர்ந்து நிறைவேற்றிட்டு வர பாருங்க. பெரிய மனிதருடைய ஆதரவும் கிடைக்கிறதால எல்லா வகையிலும் நல்ல மாற்றம் தான். ஆனால் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது இந்த நேரத்தில் நல்லது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே புத்தி சாதுரியத்தால எல்லாமே நீங்க சிறப்பாக செஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன உடல்நிலையில சங்கடம் ஏற்படலாம். மருத்துவ செலவு உண்டு. சொத்து சேர்க்கை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குது. குடும்பத்துல எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வியாபாரம் ரீதியாக கொஞ்சம் இந்த நேரத்தில் முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருங்க. மற்றவங்களுடைய ஆலோசனை கேட்கறதுக்கு முன்னாடி பணம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கையில் இருக்குதான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது.
கவர்ச்சிகரமான விளம்பரங்களை நம்பி முதலீடு செய்யாதீங்க. குரு பகவானால திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் அமையக்கூடிய நேரம். புதுசாக இந்த நேரத்தில் வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, கட்டின வீட்டில் பால் காய்ச்சக்கூடிய வாய்ப்பு, வியாபார ரீதியாக லாபத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்குது. செல்வம் செல்வாக்கு எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் நல்ல மாற்றம் தான். ஆனால் செலவு இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒவ்வொன்றிலையும் கவனமாக செயல்பட பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். நெருக்கடிங்கிறது முன்னை அளவில் இல்லை, படிப்படியாக குறைஞ்சு வரக்கூடிய காலம்தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.